வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. பாட பாடே பாட பாடே, நல்ல பாடைங்கம்மா, சுத்தமான பாடைங்கம்மா. நீங்க படுத்தீங்கன்னா குத்தாது, உறுத்தாது, எதுவும் பண்ணாது. உங்க மேல எத்தனை மாலை போட்டாலும் இந்த பாடையோட சாயம் போகாதே போகாதுங்கம்மா. அவ்வளவு சுத்தமான பாடைங்கம்மா. உங்களுக்கு இது பிடிக்கலன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் பாடை ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, இது டபுள் காட்டு சிங்கிள் காட்டு அப்படி நிறைய பாடை இருக்குது. இது ஃபோல்டபுள் பாடைங்க கூட. இது நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், இடத்த அடைக்காது, எங்கே வேணால் நீங்கள் பத்திரமா வச்சுக்கலாம். இதை அப்படியே தூக்கிட்டு ரிசல்ட் பார்க்க போகிற இடத்துக்கு தூக்கிட்டே போயிருங்க. அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இதை போட்டு அப்படியே படுத்துக்குங்க. விரிச்சு படுத்து மாலையை வந்து மற்றவங்க போட்டுக்குவாங்க. படுத்துட்டீங்கன்னு வைங்களேன், பல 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 பலன்னு இருப்பீங்க. சரி, நீ எதுக்கு இப்போ பாட வியாபாரம் பண்ண வந்த அப்படின்னு கேட்குறீங்களாக்கு? என்ன பண்ணுறதுங்க, வீட்டு சரியாக போக மாட்டேங்குது. எனவே பேசுவோம் சேனல் சரியாக போகிறது இல்லையா? முந்தையாச்சும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைப் இருந்தப்ப மு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வியூஸ் ஓடிச்சுங்க. இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்துட்டாங்க. ஆனால் வியூஸ் போக மாட்டேங்குதுங்க. அப்போ தான் இது என்ன பண்ணுறது, என்ன காசு வேணுமே சாப்பிடணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேனுங்களா. அப்போ தான் சீமானு கூப்பிட்டு தான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லி போட்டார். ஆடா, அவர் ஆடியோவில் பேசினார்ல, அது அவிய கட்சிக்காரங்களுக்காக பேசலை, எனக்கு பிஸ்னஸ் ஐடியா கொடுத்துருக்குறாரு.
அம்மாலே கன்ஃபார்ம். தோக்குற மாதிரி இருந்தா பால்டாவில் குடிச்சு படுத்து ஒரு கொஞ்சமா கொஞ்சமா குடிச்சுக்க. தோக்குற மாதிரி இருந்தா பால்டாவில் குடிச்சு படுத்து.
நம்மக்கிட்ட ரெண்டு வகை பாடை மட்டும் இல்லைங்க, சுத்தமான பால் தையல். இது பாருங்க ஹெர்பல் பால் தையல், இது பாருங்க பயோலின் பால் தையல், இது பாருங்க இஞ்சி பூட்டு ஃப்ளே இஞ்சி பூண்டு ஃப்ளேவரோட பால் தையல். இந்த இஞ்சி பூண்டு போட்ட பால் தையலை குடிச்சு போட்டிங்கன்னா ஹார்ட்ல பிளாக்கே வராது. இது ஃபுல்லி ஹெர்பலுங்க, எந்த எரிச்சலும் இருக்காது, எந்த கஷ்டமும் இருக்காது. குடிச்சிட்டோன்னா ரொம்ப சாப்பிட்டோன்னையும் சந்தோஷமா செத்து போயிடுவோம். அடுத்து இது கொஞ்சம் கெமிக்கலு, ரேட்டு கம்மி, ஆனால் எரிச்சல் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டனுங்க. நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க, உங்கள் பிரியந்தான். எது வேணும்னு நீங்கள் பிரியப்பட்டு எது வேணாலும் வாங்கிக்கோங்க. அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இந்த பால் தையல் பாடையோட நம்ம பிரச்சனை நின்று போச்சுன்னு நினச்சிக்காதீங்க. ஃபுல் ஈவெண்ட்டையும் எடுத்து ஃபினிஷிங் பண்ணுறது தான் நம்ம வேலைங்க. நீங்கள் நாத்தாக்கால கேண்டிடேட்டாக சீட்டு வாங்கிட்டீங்கன்னா மட்டும் போதும், மிச்சம் எல்லா வேலையும் நான் பார்த்துக்குவேன். இந்த பாருங்க சாமியானா பந்தல், அப்புறம் ஐஸு டப்பா, அப்புறம் டீ காப்பி, அப்புறம் கோடு துணி, மாலை, அப்படி எல்லாம் லஞ்சு டி எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். அப்புறம் கிறிஸ்தவர்கள் யாராவது இருந்தால் சொல்லுங்கள், எக்ஸ்ட்ரா மெழுகுபத்தி ஒன்று வாங்கி வச்சிட்றேன். ஆ அதெல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரிங்க. நீங்கள் செய்ய வேண்டியது நாத்தாக்காவில் எம்எல்ஏ கேண்டிடேட்டாக்க செலக்ட் ஆவது மட்டுமே. நீங்கெல்லாம் யோசிப்பீங்க, ஏன் நம்ம நீ இதை அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வர மார்க்கெட்டு, இதை நம்பி நீ தொழில் ஆரம்பிச்சிருக்கிறியே எப்படின்னு. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் தமிழ்நாடு பாண்டிச்சேரியும் சேர்த்துனா முந்நூறு பாடை தானே சேல்ஸ் ஆகும் வருஷத்துலயே, அதுவும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை. எப்படிமா இதை நம்பி நீ தொழில் செய்யலாமா? அட தொழில் ரகசியம் ஒன்று இருக்குதுங்க, உங்களுக்கு தெரியாது, நான் சொல்லித்தரேன். உள்ளாட்சி தேர்தல் ஒன்று வருங்க, செம்ம ஆர்டர் இருக்கும். அப்புறம் ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, ஆட வருஷம் ஃபுல்லா பிஸ்னஸை பண்ணலாமுங்க. நாலு வருஷம் ப்ரொடக்ஷனு, ஒரே வருஷத்துல டெமாலிஷன் அப்படித்தான். அப்புறம் வக்கீல் சங்கம், அப்பார்ட்மெண்ட் சங்கம், அப்படி சங்க தேர்தல்களே அம்பிட்டு வருமே. எப்படி பார்த்தாலும் நான் தக்காவில் இருந்து சங்கத்துக்கு பத்து பேர் சாகாமலா இருப்பாங்க. நமக்கு தான் தொழில் பட்டை கிளப்பிட்டு போகுமே. எல்லாம் அண்ணன் கொடுத்த ஐடியா தான். யோசிச்சு பாருங்க, இப்ப அண்ணன் கூப்பிட்டு ஒரு கேண்டிடேட்டு, எப்பா நீ கேண்டிடேட்டா நில்லு, நான் ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. மற்ற டைம் எல்லாம் பாருங்க, அவன் பேசுறது கேட்டிருப்பீங்கல்ல. இது நானே தண்ணி ஊத்தி மண்ணு மிதிச்சு குழச்சு கட்டின செங்கல். இதுல இருக்க ஒவ்வொன்றுமே என்ற உழைப்பு, இதுல யாருக்கும் பங்கு இல்ல. நான் தான் கட்சி, கட்சி தான் நானு. என்னை தவிர யாருக்கு உரிமை இருக்குது? கட்சி ஹெட் ஆபீஸே என்ற பினாமி பேர்ல தான் இருக்குது. கட்சி பேர்ல கட்சி மட்டும் தான் இருக்கு. அதை அதை மீறி காசு கூட பத்து பைசா கிடையாது. எல்லாம் எதுக்கு? அமரா டெவலப்மெண்ட் ஹே ஒன்லி ஹே. சீமான், உங்களுக்காக தான் இந்த ஸ்பெஷல் பாடை வச்சிருக்கிறேன். பாத்தீங்களா, உங்களுக்காக ஸ்பெஷல் பாடை. நீங்க தான் இதுக்கு முன்னூத்தி ஏறா போய் மொத ஆளா படுத்துக்கிறீங்க. இங்க பாருங்க, நாலு ஃபோல்டிங் வச்சிருக்கிறேன். இங்க பாருங்க எவ்வளவு வசதி இருக்குது. எப்படி பெட்டு மாதிரி இருக்கும். குத்தாது, குடையாது, உறுத்தாது, அழுத்தாது, எதுவும் ஆகாது. எத்தனை நாள் பண்ணு மண்ணுக்குள்ள படுத்தாலும் கரையான் சாப்பிட்ற வரையும் ஜம்முன்னு படுத்துக்கலாம். ஏனுங்க, எனக்கு ஒரு டவுட்டுங்க, நீங்க என்ன கணக்குல இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க ஆளுங்க கிட்ட எல்லாம் நீங்க பேசுறீங்க, அதாவது எலெக்ஷன் வரப்போது அதை பத்தி என்னென்ன பேசுறீங்க? ஒரு நாயும் ஜீட்டு கேட்டு என்ற கிட்ட வந்துடக்கூடாது, காசு கொடுத்து போட்டு கம்முன்னு போய்கிட்டே இருக்கணும். எவன் வெற்றி வேட்பாளர் என்று எனக்கு தெரியும். அந்த ஏதோ ஒரு ஊர்ல இடும்பாவனம் கார்த்திய போட்டிருக்கேனே, அது எந்த ஊரு அது தெரியாம போச்சு. அந்த ஊர்ல தான் அவன் அங்க ஜெயிச்சிருவான், அதனாலதான் அவன் அந்த ஊர்ல போட்டிருக்கிறேன். ஒரு வருஷம் இருக்குது. அவன் பேசுற பேச்சுக்கு, அவன் முடிய கீழையும் மேலையும் தூக்குற தூக்குக்கு அவன் கண்டிப்பா செவிச்சிருவான். எப்படி ஒரு வருஷம் டைம் கொடுத்துருக்குறேன் கேண்டிடேட்டுக்கு. இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஆளையும் நான் பார்த்து பார்த்து செதுக்குன சிற்பமாக கொண்டு வந்து நிறுத்த போறேன். சிற்பம் தோத்துருமா? நம்ம ஊர்ல சிலைக்கு இருக்கிற வேல்யூ தான் எல்லாத்துக்கும் தெரியும்ல. சரி, நீங்க தான் சிற்பமாக கொண்டு வந்து நிறுக்கிறதுக்கு கேண்டிடேட்டை உருவாக்க போறீங்க.
அப்புறம் கண்டிப்பாக அவங்க ஜெயிப்பாங்கங்கிற நம்பிக்கையால தான் நீங்கள் போடுறீங்க. அப்புறம் எதுக்கு இந்த பால் தாயிலுங்கிற வார்த்தை வந்துச்சு? சரி, அதை அதை விட அதுலேருந்து எனக்கு பிஸ்னஸ் ஐடியா வேற வந்திருக்கு. உங்களை நம்பி நான் அதையும் ஆரம்பித்து வச்சிருக்கிறேன். இதுக்கு ஒரு விளம்பர படம் எடுத்தா என்ன? இதுக்கு என்ன வாசகம் போடலாம்? எப்படி யோசிச்சாலும் வரமாட்டேங்குது. ஸ்கிரிப்டை உனக்கே வள்ளியா? சரி, ஓகே, நம்ம ஒரு ஸ்லோகன் கான்டெஸ்ட் நடத்துவோம். எனவே பாடைங்கிற பிராண்டுக்கு சிறப்பு ஸ்லோகன் எழுதி அனுப்புறவங்களுக்கு சிறப்பு பரிசாக அதையும் நீங்களே கூட போட்டுருங்க. இந்த கான்டெஸ்ட்ல நீங்க சேர்ந்துக்கிறதுக்கு பெரிய விஷயமெல்லாம் எதுவும் தேவையில்லை. நீங்க கமெண்ட்ல போய் எனவே பாடை கட்டுகிறது இதுதான் உங்களுக்கான முதல் வரி, இதுக்கப்புறம் நீங்க ஃபில் பண்ணி எங்களுக்கு கமெண்ட் பண்ணி விடுங்க, போதும். அப்புறம் சீமான், அதுக்குள்ள நான் பிஸ்னஸ்குள்ள போயிட்டேன்னா சரி உங்ககிட்ட வந்துடுறேன். சரி சொல்லுங்க, நீங்க செலக்ட் பண்ண கேண்டிடேட்டு தோத்துருவாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஐயோ, நான் ஒருத்தி பிஸ்னஸ்லயே யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்க எப்படி ஜெயிப்பீங்க? மொத பாடையே முன்னூத்தி ஏழு உங்களுக்கு தானே? ஹலோ, நீங்க எலெக்ஷன்ல போட்டி போட்டுறாதீங்க, அப்பதான் என்னோட பிஸ்னஸ் கொடி கட்டி பறக்கும். நீங்க இந்த எலெக்ஷன்ல தோத்து போட்டு உடனே போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் பிஸ்னஸ் என்ன பண்றது? இழுத்து புடி போக வேண்டியதான். நீங்க இருந்தே ஆகணும். இன்னும் நகராட்சி, பேரூராட்சி, சங்கம் அப்படி எம்புட்டு எலெக்ஷன் இருக்கு, எல்லாத்தையும் பார்க்கணும், நான் இதை விற்கணும். அது சரி, இதுலேருந்து நம்ம எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்? பரவாயில்லையே, நல்ல பிஸ்னஸ் தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். சீமான் வாழ்க, சீ இல்லை சீமான் மட்டும் வாழ்க, சீமான் மட்டும் வாழ்க, சீமானோட சேர்ந்து என் பிஸ்னஸும் வாழ்க வாழ்க வாழ்கோ வாழ்க. அது சரி சீமான், எதுக்காக நீங்க தோக்கிற ஆளுங்களா பார்த்து பார்த்து செலக்ட் பண்றீங்கன்னு தெரியுமா? இப்போ இந்த இடுமாவனங்காரத்தைய போட்டிருக்கீங்க, அவன் ஜெயிப்பான்னு நம்புறீங்களா? எப்படி பார்த்தாலும் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பா சாட்டை அவனோட ஒரு ஆடியோவோ வீடியோவோ ரிலீஸ் பண்ணிடுவான். ஏன்னா சாட்டை கிட்ட கொட்டி கிடக்குது மொத்த ரெக்கார்டுகளும். எலெக்ஷன் முடியறதுக்குள்ள எத்தனை ரெக்கார்டுகள்லாம் வெளிவரப்போதோ. இந்த ஆடியோ வீடியோ ரெக்கார்டில் நீங்கள் பாஜகவே மிஞ்சி ரெக்கார்டு பண்ணிடுவீங்க போலயே. சரி ரைட்டு, ஒன்று மட்டும் நிச்சயம் சீமான், உங்கள் லட்சியம் நிறைவேற நாங்கள் வாழ்த்திக்கிறோம். அப்புறம் அடுத்த எலெக்ஷனில் இந்த அருள்மொழியெல்லாம் நிப்பாட்டிடாதீங்க. கேட்டால் பொண்டாட்டியோட தம்பி வாரிசு, அதனால சீட்டெல்லாம் கொடுக்க முடியாது, மற்றவங்களாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா வேணும்ல, குடும்பத்துக்கு ஒரு நாலு பேர் இருக்கணும்ல. இந்த தற்குறிக போனால் நமக்கு என்ன? எத்தனை கிரீஸ் டப்பாக்கள்லாம் அப்படியே ஏச்சல் மாதிரி துப்பி துப்பி துரத்திருப்பீங்க. இப்போதான் மொத முறையா மொத்தமா மொத்தமா சத்தமே இல்லாம மொத்தமா வருஷத்துக்கு ஒரு முந்நூறு பேர்த்த பெரிய எலெக்ஷன்லயும், வருஷத்துக்கு ஒரு பத்தாயிரம் பேரை சின்ன சின்ன எலெக்ஷன்லயும், அப்புறம் ஒரு ஐநூறு அறுநூறு பேர்த்த அந்த சங்க எலெக்ஷன்கள்லயும் பால் தாயில குடிச்சு போடுங்கன்னு சொல்லிட்டீங்க. எனக்கும் பிஸ்னஸ் அதிகரிச்சு விட்டுட்டீங்க.
என்னங்க சீமான், ஒரு கட்சி தலைவர் மாதிரி எப்பத்தான் பேசுவீங்க? இந்த கையை கட்டி காசு வாங்கும் போது மட்டும் இந்த பிச்சைக்கார கெட்டப்பு அம்புட்டு மேட்ச் ஆகுது, அப்படி மேட்ச் ஆகுது. அது வாய்ஸ் மாடுலேஷன்லாம் உங்களை அடிச்சுக்கிற காலே கிடையாதுயா. எப்படியா அது? அன்பு உறவுகளே, ஒரு பத்தாயிரம் துண்டறிக்கைகள் அடிக்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. அந்த பத்தாயிரம் துண்டறிக்கைகளை கொண்டு போய் கொடுப்பதற்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் தேவைப்படுகிறது. இது மட்டும் இருந்தால் நாம் ஐயாயிரம் வாக்குகள் கூடுதல் பெற்று வென்று இருக்கலாம். விஜயலட்சுமிக்கு கொடுத்த அந்த மூணு லட்சம் இந்த பத்தாயிரத்துல வரவே வராது. அது எப்படியா அங்கே கொடுக்குறதுக்கு மட்டும் அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்குற, நோட்டீஸ்க்கு மட்டும் இப்படி கிள்ளி கிள்ளி கொடுக்குற? எதுவும் ஒன்றரை காசும் இல்லை. ஆனால் இந்த தம்பிங்களோட நிலைமை நினச்சா தான் எனக்கு உண்மையாலுமே அவ்வளவு பரிதாபமாக இருக்குது. தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டான். சொன்னவன் மலையாளி, அவனை தமிழன்னு ஏற்றுக்கிட்டீங்க. அவன் என்ன சொல்கிறான், நீ தமிழில் படி, ஏன் படிக்கிற, மாடுமே அப்படிங்கிறான். உ உன்றகிட்ட இருந்தே காசையும் வாங்கிக்கிறான். அந்த காசை வாங்கிட்டு அவன் காரு வாங்குறான், பங்களா வாங்குறான், கடைசியில் உங்களை பிச்சைக்காரனாக்கிக்கிறேன். கேட்டால் அதுக்கு பேர் தான் தமிழ் தேசியமுங்கிறான். இந்த நிலை என்கிட்ட சிக்குச்சு அப்படின்னு கத்துறான். நீங்கள் அதையும் நம்பி காசை கொட்டுறீங்க. கடைசியில் பார்த்தா அவன் மட்டும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறான், கட்சியும் நீங்களும் தோத்துக்கிட்டே இருக்கீங்க. கடைசியில் உங்களை பால் தாயிலும் குடிக்க சொல்லிட்டான். நீங்கள் இந்த இந்த பால் தாயில குடிச்சு போட்டு பாடையில போய் படுத்துக்கங்கன்ட்டான். ஆரம்பத்தில் தமிழ் தேசியம் படைப்போம் வா, இப்போ பால் தாயில குடிச்சு போட்டு பாடையில ஓ அமைந்து விட்டது தமிழ் தேசியம்னு நினைக்கிறேன். சோபா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறான், நம்மளும் பேசிட்டு தான் இருக்கணும். அப்புறம் இது டெம்பரரி பிஸ்னஸ் தான், பர்மனன்ட் பிஸ்னஸ் எனவே பேசுவோம் தான். வியூஸ் நிறையா போகிறதுக்கு நீங்களும் பேசுங்க, பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.